உங்கள் எண்ணங்களைக் கொண்டு உங்கள் தொலைபேசி, கணினி அல்லது வீடியோ கேமை கட்டுப்படுத்துவதை கற்பனை செய்து பாருங்கள். ElonMusk இணைந்து நிறுவிய மூளை கணினி இடைமுக நிறுவனமான Neuralink இந்த அறிவியல் புனைகதை கனவை நனவாக்குகிறது. இந்த வீடியோவில் Neuralink எவ்வாறு செயல்படுகிறது என்பதை ஆராய்வோம். இந்த சிறிய சாதனம் எவ்வாறு மனித குலத்தையே மறுவரையறை செய்ய முடியும் என்பதை கண்டறிய காத்திருங்கள். நரம்பியல் லிங்க் என்பது மூளை கணினி இடைமுகங்கள் அல்லது B C ஐகளை உருவாக்கும் ஒரு நரம்பியல் தொழில்நுட்ப நிறுவனமாகும். அவர்களின் நோக்கம் மனித மூளைக்கும் டிஜிட்டல் சாதனங்களுக்கும் இடையே தடையற்ற தொடர்பை உருவாக்குவது. இன்று பக்கவாதம் போன்ற நரம்பியல் நிலைமைகள் உள்ளவர்களுக்கு டிஜிட்டல் கருவிகளின் கட்டுப்பாட்டை மீண்டும் பெற உதவுவதில் அவர்கள் கவனம் செலுத்துகின்றனர். ஆனால் எதிர்காலத்தில் அவர்களின் பார்வை மனித திறன்களை மேம்படுத்தவும், எல்லாவற்றையும் நினைவில் வைத்துக் கொள்ளவும், சாதனங்களை நம் எண்ணங்களை கட்டுப்படுத்தவும், மற்றவர்களுக்கு நினைவுகளை மாற்றவும் அனுமதிக்கிறது. நியூரலிங்கின் தொழில்நுட்பத்தின் முக்கிய அம்சம் என் ஒன் சிப் ஆகும். இது ஒரு நரம்பியல் தரவு செயலியாக செயல்படுகிறது. இந்த சிப் பின்வருமாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. நரம்பியல் செயல்பாட்டை பிடிக்கவும். இது மூளையில் உள்ள மின்முனைகளால் பதிவு செய்யப்பட்ட மின் சமிக்ஞைகளை பெருக்கி டிஜிட்டல் மையமாக்குகிறது. செயல்முறை சமிக்ஞைகள், தனிப்பயன் குறைந்த சக்தி சில்லுகள் மூளையின் செயல்பாட்டின் வடிவங்களை கண்டறிய இந்த சமிக்ஞைகளை பகுப்பாய்வு செய்கின்றன. வயர்லெஸ் முறையில் தரவை அனுப்பவும். சிப் நரம்பியல் சிக்னல்களை டிஜிட்டல் வடிவமாக மாற்றி அவற்றை ப்ளூடூத் வழியாக வெளிப்புற பயன்பாட்டிற்கு அனுப்புகிறது. இந்த கச்சிதமான சக்தி வாய்ந்த செயலி நிகழ்நேரத்தில் செயல்படுகிறது, நரம்பியல் செயல்பாட்டை டீகோட் செய்கிறது மற்றும் எண்ணங்களை கர்சரை நகர்த்துவது அல்லது சாதனத்தை கட்டுப்படுத்துவது போன்ற செயல் கட்டளைகளாக மாற்றுகிறது. என் ஒன்று சிப் துல்லியம் மற்றும் செயல்திறனுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதை உடைப்போம். மிக மெல்லிய நூலிழைகள். மனித முடியை விட மெல்லியதாக இருக்கும் இந்த நூல்கள் அறுபத்து நான்கு இழைகளில் ஆயிரத்து இருபத்து நான்கு மின்முனைகளை கொண்டுள்ளன. அவர்களின் வேலை மூளை திசுக்களுக்கு குறைந்தபட்ச சேதத்துடன் நரம்பு சமிக்ஞைகளை பதிவு செய்ய. உயிர் இணக்கமான உறை உள்வைப்பு ஒரு ஹெர்மெட்டிலி சீல் செய்யப்பட்ட உயிர் இணக்கமான ஷெல்லில் இணைக்கப்பட்டுள்ளது. இது உடலுக்குள் பாதுகாப்பாகவும் நீடித்ததாகவும் இருக்கும். பேட்டரி கச்சிதமான வயர்லெஸ் முறையில் ரீசார்ஜ் செய்யக்கூடிய பேட்டரி சாதனத்தை இயக்குகிறது. இது நாள் முழுவதும் தடையின்றி செயல்படுவதை உறுதி செய்கிறது. சிப்ஸ் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் தனிப்பயன் குறைந்த சக்தி சில்லுகள் நரம்பியல் சமிக்ஞைகளை செயலாக்குகின்றன மற்றும் வெளிப்புற பயன்பாட்டிற்கு புளூடூத் வழியாக வயர்லெஸ் மூலம் தரவை அனுப்புகின்றன. இந்த அனைத்து கூறுகளும் தடையின்றி ஒன்றிணைந்து விவேகமான செயல்பாட்டு மற்றும் உருமாறும் சாதனத்தை உருவாக்குகின்றன. நூலிழைகள் மிகவும் மென்மையானவை. அவை மைக்ரோமீட்டர் துல்லியத்துடன் அவற்றை செருக வடிவமைக்கப்பட்ட ஒரு ரோபோ அமைப்பு மூலம் பொருத்தப்பட வேண்டும். அறுவை சிகிச்சையின் போது ஏற்படும் அபாயங்களை குறைக்கின்றன.
இம்ப்ளான்டை செருக Neuralink தனிப்பயன் அறுவை சிகிச்சை ரோபோவை பயன்படுத்துகிறது. இந்த ரோபோ மிகவும் துல்லியமானது, சுற்றியுள்ள திசுக்களை சேதப்படுத்தாமல் மூளையில் நூல்களை வைக்கும். முழு செயல்முறையும் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. மேலும் உள்வைப்பு உங்கள் அன்றாட வாழ்க்கையில் தடையின்றி செயல்பட வடிவமைக்கப்பட்டுள்ளது. முந்தைய மூளை கணினி இடைமுகங்களிலிருந்து நியூராலிங்கை வேறுபடுத்துவது அதன் வயர்லெஸ், முழுவதுமாக பொருத்தக்கூடிய வடிவமைப்பு ஆகும். பழைய அமைப்புகளுக்கு வெளிப்புற இணைப்பிகள் தேவை. இயக்கம் மற்றும் செயல்பாட்டை கட்டுப்படுத்துகிறது. நியூராலிங்கின் சாதனம் எங்கும் வேலை செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பயனர்களுக்கு காணக்கூடிய வன்பொருள் இல்லாமல் சுதந்திரத்தையும் கட்டுப்பாட்டையும் அளிக்கிறது. மேம்பட்ட மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் உயிர் இணக்கத்தன்மையின் இந்த கலவையானது நியூராலிங்கின் சாதனத்தை புதுமையானது மட்டுமல்ல, நிஜ உலக பயன்பாட்டிற்கு நடைமுறைப்படுத்துகிறது. நியூராலிங்கின் பயணம் அசாதாரணமானது அல்ல. இரண்டாயிரத்து பத்தொன்பது அவர்களின் மூளை கணினி இடைமுகத்தின் முதல் தலைமுறையை ஒரு கொறிக்கும் மாதிரியில் நிரூபித்தது. இரண்டாயிரத்து இருபது ஜெர்ட்ரூட் என்ற பன்றியின் வயர்லெஸ் உள்வைப்பை வெற்றிகரமாக காட்சிப்படுத்தியது. அதன் மூளையின் செயல்பாட்டை உண்மையான நேரத்தில் கண்காணிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று பேஜர் என்ற குரங்கு தனது மனதை மட்டும் பயன்படுத்தி வாங் என்ற வீடியோ கேமை விளையாடியது. இது உள்வைப்பு திறன்களை வெளிப்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க பாய்ச்சல். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பிரைம் ஆய்வு எனப்படும் அவர்களின் முதல் மனித சோதனைகளுக்கு எஃப்டிஏ அனுமதி கிடைத்தது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு கர்சர் போன்ற சாதனங்களை கட்டுப்படுத்தவும் நாகரிகம் ஆறாம் போன்ற கேம்களை விளையாடவும் கணினியை பயன்படுத்திய பங்கேற்பாளர்களில் முதல் மனித உள்வைப்பை முடித்தார். Neuralink இன் உடனடி இலக்கு முடக்குதலால் பாதிக்கப்பட்டவர்கள் டிஜிட்டல் சுயாட்சியை மீண்டும் பெற உதவுவதாகும். மின்னஞ்சலை தட்டச்சு செய்வதையோ அல்லது வீடியோ கேம் விளையாடுவதையோ நினைத்துப் பாருங்கள். பிரைம் ஆய்வு போன்ற ஆரம்ப சோதனைகள் ஏற்கனவே நம்பிக்கைக்குரிய முடிவுகளை காட்டியுள்ளன. பங்கேற்பாளர்கள் இப்போது அவற்றின் மூலம் சாதனங்களை கட்டுப்படுத்தலாம். மூளை கணினி இடைமுக செயல்திறனில் சாதனைகளை முறியடிக்கிறது. நியூராலிங்கின் இறுதி இலக்கு நாம் எப்படி வாழ்கிறோம் மற்றும் உலகத்துடன் தொடர்பு கொள்கிறோம் என்பதில் புரட்சியை ஏற்படுத்துவதாகும். பொதுமக்களுக்காக அவர்கள் கற்பனை செய்வது இங்கே மனதை கட்டுப்படுத்தும் சாதனங்கள். உங்கள் எண்ணங்களை மட்டும் பயன்படுத்தி உங்கள் காரை ஓட்டவும், ஸ்மார்ட் உபகரணங்களை இயக்கவும் அல்லது உங்கள் டிவியை கட்டுப்படுத்தவும். மேம்பட்ட தேடல் திறன்கள். கூகுளில் தட்டச்சு செய்வதையோ அல்லது ஜிபிடியை கேட்பதையோ மறந்துவிடுங்கள். உங்கள் கேள்வியை நீங்கள் நினைப்பீர்கள், பதில் உடனடியாக உங்கள் மனதில் தோன்றும். நினைவக மேம்பாடுகள். உங்கள் திருமண நாள் முதல் உங்கள் குழந்தையின் முதல் வார்த்தைகள் வரை ஒவ்வொரு நினைவகத்தையும் சேமித்து அவற்றை சரியான தெளிவுடன் மீட்டெடுக்க Neuralink உங்களை அனுமதிக்கும். நினைவக பகிர்வு. அனுபவங்களை பகிரவும் அல்லது உங்கள் அறிவை மற்றவர்களுக்கு ஏற்றுமதி செய்யவும் ரோபோக்கள் உட்பட உடனடி திறன் பரிமாற்றத்தை செயல்படுத்துகிறது. சுகாதார கண்காணிப்பு மற்றும் மனநலம். அறிகுறிகள் மோசமடைவதற்கு முன்பு பதட்டம் அல்லது மனச்சோர்வு போன்ற மனநல நிலைமைகளை கண்டறிந்து நிவர்த்தி செய்ய Neuralink மூளையின் செயல்பாட்டை கண்காணிக்க முடியும்.
இந்த தொழில்நுட்பம் பல்பணியை சிரமமில்லாமல் செய்யலாம், படைப்பாற்றலை மேம்படுத்தலாம் மற்றும் நம் வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை அடிப்படையில் மாற்றலாம். புதிய கண்டுபிடிப்புடன் நெறிமுறை சவால்கள் வருகின்றன. Neuralink அதன் விலங்கு சோதனைகள் மற்றும் ஆக்கிரமிப்பு மூளை அறுவை சிகிச்சையின் அபாயங்கள் குறித்து ஆய்வுகளை எதிர்கொண்டது. தொழில்நுட்பம் இன்னும் ஆரம்ப கட்டத்தில் உள்ளது. மேலும் அதன் வெற்றியானது கடுமையான சோதனை மற்றும் சமூகத்தின் ஏற்றுக்கொள்ளலை பொறுத்தது. Neuralink அன்றாட வாழ்க்கையை மாற்றும் விளிம்பில் உள்ளது. இந்த தொழில்நுட்பத்தில் உங்களை மிகவும் உற்சாகப்படுத்துவது எது? உங்களுக்கு ஏதேனும் கவலைகள் உள்ளதா? கீழே உள்ள கருத்துகளில் உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். பார்த்ததற்கு நன்றி. இந்த உள்ளடக்கத்தை நீங்கள் விரும்பினால் தயவு செய்து பகிரவும் மற்றும் குழு சேரவும்.